ஓம் சக்தி. salem மாவட்டம் எருமாபாளையம் டாக்டர் நாவல் நகரை சார்ந்த முத்து இந்துமதி தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை தான் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து மார்கழி அமாவாசை நன்னாளான இன்று வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. ஆறு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே மனமிறங்கி யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை ஒரு கிஃப்ட நம்ம சேலத்து மகமாய் அள்ளி அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சுத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நீங்க சொல்லுங்கப்பா, ஆறு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ரெண்டாவது மாதமே மனம் இறங்கி அம்மா ஆண் வாரிசா கொடுத்திருக்காங்க. அந்த கரு தங்கனவனே அந்த மகிழ்ச்சி எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
அம்மா ரொம்ப சக்தியான அம்மா.
அம்மா அம்மா வந்து சந்தோஷமா நல்லா எங்களுக்கு இது பண்ணாங்க.
நம்பல, அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப சக்தியா இப்ப நம்புறோம் எல்லா விஷயத்துலயும்.
சந்தோஷம். கும்பப்படையிலுக்கு ரொம்ப நம்பிக்கையோட வந்தீங்களா இல்ல?
நம்பிக்கையோட நம்பிக்கையோட தான்
நம்பிக்கையோட தான் வந்தோம்.
சந்தோஷம்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சரிம்மா.
ரெண்டு டைம் பகல்ல வந்தோம், அதுல வந்து இதாகல.
அதனால நாங்களும் வந்தோம். நிறைய ஹாஸ்பிட்டல் செலவும் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் நைட்ல வந்து
ம் சந்தோஷம்.
அதுக்கப்புறம் அம்மா தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது மாதமே கரு தங்கிருச்சு.
ஆமா,
கரு தங்கினவனே அந்த சந்தோஷம் பத்தி அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
சந்தோஷம்.
நினைச்சுக்கிட்டு தான்.
அம்மாவை வச்சுதான் நான் அந்த டெஸ்டே பார்த்தேன், போட்டோ.
சந்தோஷம், சந்தோஷம்.
அதுக்கப்புறம் பாசிட்டிவ் வந்தது.
இப்போ ஆறு வருஷம் ஒவ்வொரு மாதம் எவ்வளவு வழி வேதனையோட இருந்திருப்பீங்க. சொந்த பந்தம் எல்லாரும் உங்களை கேள்வி கணையால தொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்திருந்தீங்க. ரெண்டாவது மாதமே அம்மா மனமிறங்கி உங்க கண்ணீரை தொடச்சு வரம் கொடுத்திருக்காங்க. உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம மகமாயினுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக, ஒரு எளிய தெய்வமாக எல்லா பக்தர்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுடைய குடும்பத்துல வாழ்க்கையில நிலையான சந்தோஷத்தை அள்ளி கொடுத்த ஒரு அற்புதமான தெய்வம் நம்ம சேலத்து மகமாயி. ஓம் சக்தி பராசக்தி.